D D Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகனது அருள் பெற்ற எத்தனையோ அருளாளர்களை பற்றி நம்ம பார்க்குறோம். எத்தனையோ அன்பர்கள், அதாவது கடவுளுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு ஒரு கொடுப்பினை இருந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கும். அது நமக்கு இருக்கணும், அந்த கொடுப்பினை இருக்கணும். அதைத்தான் நம்ம சொல்லுவோம், நீ எந்த காரியமாக இருந்தாலும் நீ நினச்சா மட்டும் போகாது, கடவுளும் நினைக்கணும். நமது வீட்டில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அத்தனை சுலபத்தில் நடக்காது. கடவுளோட அருள் கிடைக்கிறதுங்கிறது ஒன்று. கடவுளோட அருள் கிடைச்ச பிறகு இந்த கடவுளை உதாசீனப்படுத்தாமல் இருக்கணும். மனிதர்களையே உதாசீனப்படுத்தக்கூடாது. மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகளையே உதாசீனப்படுத்தக்கூடாது. ஒரு நாயை கல்லெடுத்து அடிக்கக்கூடாது, ஒரு மாட்டை கொம்பு வச்சு அடிக்கக்கூடாது. அதெல்லாம் பாவம், அதெல்லாம் ஜீவராசிகள். ஒரு ஜீவராசிகளுக்கு எந்த விதமான தொல்லையும் கொடுக்காமல் இருக்கணும், ஹிம்சை பண்ணாமல் இருக்கணும். சில கிராமத்தில் பார்ப்பீங்க, ஒரு நாயை பத்து பேர் விரட்டிட்டு போவான், கல் எடுத்து அடிப்பான், காரணமே தெரியாது. ஒரு மாடு பாருங்கள், பசுமாடு போயிட்டுருக்கோம், தேவையில்லாமல் ரோட்டில் போகிறவன் ஓங்கி அது முதுகில் ஒன்று வைப்பான். பாவம், அத்தனையும் பாவம். இந்த ஜீவராசிகளுக்கே ஒரு தொந்தரவு கொடுத்தா இத்தனை பாவம்னா, முருகப்பெருமானையே ஒருத்தர் கொஞ்சம் அலட்சிய மனோபாவத்தோடு பார்க்கிறார். யார்? முருகப்பெருமான ஒரு அலட்சிய மனோபாவம். அவர் யார் தெரியுமா? பொய்யாமொழி புலவர் அப்படின்னு ஒருத்தர். அவரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இவர் பேர் பொய்யாமொழி புலவர், பின்னாட்களில் வந்தது. இவருடைய பூர்வாசிரம பெயர் அம்பலத்தரசன் அப்படின்னு பேர். தொண்டை தேசத்தில் துறையூர் அப்படிங்கிற பகுதியில் இவர் பிறந்தார். தொண்டை தேசம், அம்பலத்தரசன் பேர். இவர் என்ன பண்ணார்? சிவபக்தர். இவர் சிவபக்தர். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல சிவகவின்னு ஒரு படம் வந்தது. எம்கேடி பாகவதர் நடித்த படம். ரொம்ப ஒரு அறுபது வயசு தாண்டினவங்களுக்கு நல்லா தெரியும். சிவகவின்னு படத்தோட பேர். எம்கேடி பாகவதர் நடித்தார், பாட்டெல்லாம் அதில் வரும். அந்த படம் முழுக்க இவருடைய கதை. யார்? பொய்யாமொழி புலவருடைய கதை. அப்படின்னா இவர் எவ்வளவு பெரிய புலவராக இருந்திருக்க வேண்டும்னு பாருங்க. இவருடைய காலம் ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால இவருடைய காலம். இவர் வந்து ஒரு குருகுலத்தில் படிக்கிறார்.
அந்த குருகுலம் எங்கே இருக்குன்னா வையரபுரம் அப்படிங்கிற இடம். வையரபுரம் எங்கே இருக்குது? திண்டிவனம் இருக்குது பார்த்தீங்களா? திண்டிவனத்தில் ஒலக்கூர்னு ஒரு ஊர் இருக்குது. ஒலக்கூர் பிரதான சாலையிலே வரும். அந்த ஒலக்கூர் வட்டத்துக்குள்ளே இருக்கிறது வையரபுரம். இன்றைக்கும் இருக்குது அந்த ஊர் இருக்குது. அந்த வையரபுரத்தில் ஒரு குருநாதர்கிட்ட பாடம் கற்றுக்கொள்கிறார். யார்? இந்த அம்பலத்தரசன். நம்ம அம்பலத்தரசனை இப்போ பார்ப்போம். பொய்யாமொழி பின்னாடி வருவார். இவர் பொய்யாமொழியாக மாறுகிற போது நம்ம அப்படி பார்த்துக்கலாம். இந்த அம்பலத்தரசன் அவர்கிட்ட பாடம் பயில்கிறார். இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருக்கிற அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறு பகுதியையும் ஒரு சிற்றரசன் ஆண்டு கொண்டிருப்பான். அதுபோல் இந்த பகுதியை ஆண்டு கொண்டிருந்த ஒரு சிற்றரசன் பேர் காளிங்கராயன் பேர். காளிங்கராயன். அவனுக்கு மகள் ஒருத்தி, அமிர்தவல்லின்னு பேர். அந்த அமிர்தவல்லியும் இந்த குருகுலத்தில் படிக்கிறார். அம்பலத்தரசனோடு சேர்ந்து படிக்கிறார். நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்க, இவங்களும் சேர்ந்து படிக்கிறாங்க. அந்த காலத்தில் ஒரு குருகுலத்தில் நம்ம படிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். குருகுலத்தில் நம்ம சேர்ந்து படிக்கிறோம். ஒரு குருநாதர் நமக்கு எல்லாவற்றையும் பயிற்றுவிக்கிறார். ஃபீஸ் கொடுக்கணும் இல்லையா? நீங்கள் ஒரு காலேஜில் சேர்றீங்க, உங்கள் பையனை சேர்க்குறீங்க, உங்கள் பொண்ணை சேர்க்குறீங்க, ஒரு ஸ்கூலில் சேர்க்குறீங்க. ஃபீஸ் கொடுக்காம அங்கே பாடம் சொல்லி தருவாங்களா? ஃபீஸ் கொடுக்கணும். அப்போ என்ன ஃபீஸ் அந்த காலத்தில், குருகுல காலத்தில் ஃபீஸ்னால் குருநாதரது பணிகளை செய்யணும். அவர் என்னென்ன வேலை செய்யறோ சொல்கிறாரோ அதெல்லாம் செய்யணும். அதுதான் அந்த குருநாதருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு காணிக்கை. அதுபோல் அந்த குருநாதருக்கு ஒரு சோள கொள்ளை இருந்தது. சோளங்கள் பெரிய கொள்ளை அது. அதில் விளையிற சோளத்தெல்லாம் உணவுக்கு எல்லாமே பயன்படுத்துவார். அங்கே என்னென்ன பயிராகுதோ அதைத்தான் ஒரு சமைச்சு இந்த மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வழக்கம். அந்த சோள கொள்ளையை ஒரு நாள் பகல் நேரத்தில் காவல் காக்கணும். பகல் நேரத்தில் காவல் காக்கிற பணி யாருக்கு? அம்பலத்தரசனுக்கும் அமிர்தவல்லிக்கும் வருது. அவங்க டேர்ன் வருது, அவங்க முறை வருது. ரெண்டு பேரும் காவல் காக்கிறாங்க. ஏன்னா ஏதான பறவைகள் வந்து கொத்தாமல், விலங்கினங்கள் வராமல் அந்த சோள பயிர்களை காப்பாற்றணும். எதுவும் யாரும் வந்து அள்ளிட்டு போகாமல் ஒடிச்சிட்டு போகாமல் பாதுகாக்கணும். அதுபோல் பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அமிர்தவல்லி காவலுக்கு இருக்கா. பக்கத்தில் ஒரு காளி கோவில். அந்த காளி கோவில் கிட்ட ஒரு மரம். அந்த மரத்தடி நிழல்ல கொஞ்சம் படுத்துக்கிறார் அம்பலத்தரசன். நல்ல வெயில் நேரம், கொஞ்சம் அப்படியே தலை சாய்க்கிறார். கொஞ்ச நேரத்தில் கண் விழிச்சு பார்த்தா ஒரு குதிரை மேய்ந்து கொண்டிருக்கிறது. எதை? சோளத்தை மேய்கிறது. பதறிப்போய் எழுகிறார் அம்பலத்தரசன். என்னடா அமிர்தவல்லி காவலுக்கு இருக்காளேன்னு அமிர்தவல்லியை பார்த்தா இந்த குதிரை மேய்கின்ற காட்சிகளை அமிர்தவல்லி ரசித்து கொண்டிருக்கிறார்.
அவ சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கா. விரட்டணும் இல்லையா, அதுதான் இவளுக்கான பணி. அந்த காட்சிகளை ரசித்து கொண்டிருக்கிறாள். என்ன காரணம் அப்படின்னா, அந்த குதிரை அவ அப்பாவோட குதிரை. யாரு? மன்னன் காளிங்கராயன் செல்கிற குதிரை, பட்டத்து குதிரை அது. அந்த குதிரையை பார்த்து ரசிச்சுட்டு இருக்கா. இவர் கோபத்தோடு எழுந்திருக்கிறார். அந்த குதிரையை விரட்ட முற்படுகிறார். ஏன்னா குருநாதருக்கு செய்கிற துரோகம் அது. குருநாதர் ஒரு வேலையை கொடுத்திருக்கார். இந்த சோழ கொல்லையை நீ காவல் காக்கணும்னு கொடுத்துருக்கார். அதை காவல் காக்காம சில விலங்கினங்களை கூப்பிட்டு மேய விட்டோம் அப்படின்னா எத்தனை பெரிய பாவம், பெரும் பிழை அல்லவா? அதனால விரட்ட முற்படுகிறார். குதிரை போகல. காளி கோவிலுக்கு வர்றார். காளியை பிரார்த்தனை பண்றார். ஏ காளி, எனது குருநாதருக்கு நான் ஒரு துரோகத்தை இழைத்து விட்டேன் போல் இருக்கிறது, ஒரு பெரும் பிழை நிகழ்ந்து விட்டது. இந்த குதிரையை எப்படியான விரட்டணும், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறார். அப்ப அந்த காளி சொல்றா, அம்பலத்தரசா, உனக்கு கவி பாடுகின்ற வல்லமையை நான் கொடுக்கின்றேன். நல்லா கவனிங்க. ஒரு நமக்கு அபரிமிதமான ஒரு ஆற்றல், ஒரு கலை நமக்கு கிடைக்கிறது அப்படின்னா அது நமது முயற்சி மட்டுமல்ல, இறைவனது அனுகிரகம். இந்த காளி சொல்றா, உனக்கு நான் கவி புனையக்கூடிய ஆற்றலை தருகிறேன். அந்த கவி பாடுகிற போது நீ என்ன சொன்னாலும் அப்படியே பலித்துவிடும், என்ன சொன்னாலும் அப்படியே பலித்துவிடும். அப்படிப்பட்ட பேற்றை உனக்கு நான் கொடுக்கிறேன். இன்று முதல் நீ பொய்யாமொழி புலவர் என அழைக்கப்படுவாய் அப்படின்னு காளி சொல்ற. அம்பலத்தரசன் பொய்யாமொழி புலவர் ஆயாச்சு. நீங்கள் சில இடத்துல படிச்சிருப்பீங்க, அந்த காலத்தில் இலக்கியங்களில் ஒருத்தர் வந்து என்ன பாடுகிறாரோ அது அப்படியே நடக்கும், என்ன சொல்கிறாரோ அப்படியே நடக்கும், அடுத்த கணம் நிறைவேறும். அது இவருக்கு கிடைக்கிறது. என்ன பண்ணுறார்? உடனே வரார், குதிரை கிட்ட நிற்கிறார். அந்த குதிரையை பார்த்துட்டு ஒரு ஆசு கவி பாடுகிறார், ஒரு கவி பாடுகிறார். ஏ காளிங்கராயனது குதிரையே, இந்த சோழ கொள்ளையில் வந்து மேய்கிறாயே, எனது குருநாதருக்கு ஒரு துரோகத்தை இழைக்கும்படி செய்து விட்டாயே அப்படிங்கிற பொருள்லாம் வரும்படியாக ஒரு ஒரு கவிதை பாடிட்டு, இந்த குதிரையானது, காளிங்கராயனின் குதிரையானது மாளக் கொண்டு போ அப்படின்னு முடிக்கிறார். மாளுதல்னா இறந்து போதல், மாள கொண்டு போ, இந்த குதிரை இறந்து போகணும் அப்படின்னு பாடுகிறார். அடுத்த கணம் குதிரை இறந்து விழுகிறது. அப்படியே குதிரை செத்து போச்சு. இவ பார்த்துட்டே இருக்கா, அமிர்தவல்லி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கா. அமிர்தவல்லியோட அப்பாவோட குதிரை. அவ பதறி போய் சொல்ற அம்பலத்தரசன்கிட்ட, ஐயா, இந்த குதிரை என்னோட அப்பாவுடைய மிகப்பெரிய சொத்து. இந்த குதிரை இறந்து போச்சுன்னு தெரிஞ்சா அவர் நம்ம உங்களெல்லாம் சும்மா விட மாட்டார். எங்கள் அப்பா கோபக்காரர், யார்? காளிங்கராயன். அதனால எப்படியான இந்த குதிரையை உயிர்ப்பிச்சுடுங்க அப்படின்னு சொல்றார். இந்த விஷயம் கேள்விப்பட்டு அம்பலத்தரசனுடைய குருநாதர் வருகிறார், மற்ற மாணவர்களும் வருகிறார்கள்.
எல்லாரும் வந்து கெஞ்சுறாங்க, காளிங்கராயன் ரொம்ப மோசமானவன், நம்மளை ஏதானு தொந்தரவு கொடுத்துடுவான், நீங்கள் எப்படியான இந்த குதிரையை உயிர்ப்பிச்சிடுங்க, உங்களுக்கு தான் காளி ஒரு வரத்தை கொடுத்துருக்காளே, நீங்கள் என்ன சொன்னாலும் அப்படியே நடக்குமென்னு சொன்ன உடனே இவங்க அத்தனை பேருக்காகவும் முக்கியமாக குருநாதருக்காகவும் என்ன பண்ணுறார், திரும்ப இன்னொரு பாட்டை பாடுறார். மாலை கொண்டு போன்னு கடைசியாக முடித்த வரிய மா சற்றே மாற்றி பாடி மீள கொண்டு வா அப்படின்னு பாடுறார். மீள கொண்டு வானா மீண்டும் இந்த குதிரையை கொண்டு வான்னு அர்த்தம். இறந்த குதிரை எழுந்து நிற்கிறது. அப்படியே வந்துருச்சு, குதிரை வந்துருச்சு. இந்த குதிரை பாதுகாப்பாக வந்து விட்டது. எல்லாருக்கும் சந்தோஷம், முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் போகிறது. இந்த இந்த சமயத்தில் இந்த அமிர்தவள்ளி கேட்குறா இல்லையா, இந்த குதிரையை உயிர்ப்பிச்சு கொடுங்கன்னு சொல்கிறா இல்லையா அம்பலத்தரசன்ட்ட. அப்போ அம்பலத்தரசன் இந்த அமிர்தவள்ளிகிட்ட ரெண்டு உறுதிமொழி வாங்குகிறார். இப்போ ஏதான ஒரு காரியத்தை நம்ம சாதிச்சு கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு ஏதான ஒரு கைமாறு, ஒரு பிரதிபலன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ரெண்டு உறுதிமொழி வாங்குறாராம். பாருங்க, பிற்காலத்தில் என்னென்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொண்டு, யார் பொய்யாமொழி புலவர், காளியோட அனுகிரகம் பெற்றவர் அல்லவா, அதனால் ரெண்டு உறுதிமொழியை கேட்கிறாராம். என்ன அப்படின்னா, ஒன்று, ஏழைகளை எந்த காலத்திலும் மதிக்க வேண்டும். இது வந்து அமிர்தவல்லிக்கு மட்டுமல்ல, நமக்கும் வச்சுக்கலாம். ஏழைகளை, அதாவது பொருளாதாரத்தில் நசிந்து போனவர்களை எந்த காலத்திலும் நாம் மதிக்க வேண்டும். ரெண்டாவது, தெய்வத்தை எந்த ஒரு காலத்திலும் அவமரியாதை செய்யக்கூடாது. இது ரெண்டும் எனக்கு உறுதிமொழி கொடு, நான் குதிரையை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி தான் குதிரையை காப்பாற்றிருக்கேன். அமிர்தவல்லியும் ரெண்டு உறுதிமொழியும் சம்மதம் தெரிவிச்சிட்டா. இது முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நாள் போகுது, கொஞ்ச நாள் போகுது. இந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா கிராமத்து திருவிழாக்களே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். ஒரு நகரத்தில் இருக்கிற மாதிரி கிராமத்தில் பார்க்க முடியாது. காளி ஆட்டம், மாரியம்மன் புறப்பாடு, கரகம் புறப்பாடு, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் கிராமங்களில் பார்த்தீங்கன்னா. அதுபோல் ஒரு காளி வேடம் தாங்கி ஒரு பெண்மணி வீடு விட வந்து பிக்ஷை வாங்குவா. இது அங்கே நடக்கிறது. எங்கே? காளிங்கராயன் பகுதியில் நடக்கிறது. அந்த அரண்மனையில் அமிர்தவல்லி இருக்கா, அவனுடைய பொண்ணு இருக்கா. அந்த காளி வேடம் தாங்கிய பெண்மணி பிக்ஷை வாங்க இந்த அரண்மனை வாசல்ல வந்து நிற்கிற போது அந்த பெண்மணியை பார்த்து சற்றே இகழ்கிறாள். யாரு? அமிர்தவல்லி. என்ன வேஷம் இது அப்படின்னு கிண்டல் பண்றா. ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்னாடியே யார் வாங்கினா? ரெண்டு உறுதிமொழி வாங்கினா. தெய்வத்தை இகழக்கூடாது, ஏழைகளை எதுவும் அவர்களை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது அப்படின்லாம் ரெண்டு உறுதிமொழியை முதல்ல வாங்கியிருக்கார். இங்கே என்ன ஆகுது? இங்கே பார்த்தோன்னே அந்த காளியை பார்த்து கிண்டல் பண்ணுறா.
அங்கே இருக்கிற அவருடைய தோழிகள் சொல்கிறாங்க, அம்மா இதெல்லாம் தெய்வத்தோட சொரூபம், கிண்டல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோழி பிட்சை கொண்டு வரா. ஒரு சொம்புல அரிசி கொண்டு வராளாம். அந்த அரிசி என்ன பண்ணுறா, தட்டி விடுறாளாம். அமிர்தவல்லி சிதறுகிறது. அந்த காளியாக வந்த பெண்மணி சிரிக்கிறாள். பிட்சை வாங்க வந்த பெண்மணி சிரிக்கிறாள். ஓ சிரிக்கிறியா நீ, இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் ஒரு சொம்புல ஜலம் கொண்டு வந்து அந்த ஜலத்தை அப்படி மூஞ்சியில் ஊற்றாராம். யார், காளியோட மூஞ்சியில் கோபத்தோடு ஊற்றுகிற போது அந்த தண்ணீர் அந்த பக்கம் போகாமல் அப்படியே ரிவர்ஸ் அடிக்குது. அங்கே போகலை, ரிவர்ஸ் அடித்து இவ மூஞ்சியில் அடிக்குது, அமிர்தவல்லி மூஞ்சியில் அடிக்குது. மூஞ்சியில் அடித்த மறுகணம் என்ன ஆகிறது, அமிர்தவல்லி முகம் முழுக்க உடல் முழுக்க கொப்பளங்கள் வைசூரி அம்மை போடுகிறது. அம்மை வந்தாச்சு. ஏன்னா தெய்வத்தை இகழ்ந்தாச்சு, ஒரு காளியோட சொரூபம், இந்த உடம்பு ஃபுல்லாக அம்மை வந்தாச்சு, பதறி போகிறாள். ராஜா பார்க்கறான், காளிங்கராயன் உள்ளே அழைத்து செல்கிறான், ஒரு படுக்கையில் படுக்க வைக்கிறான். வலி வேதனை அதிகமாக்கி கொண்டிருக்கிறது. எதுவும் பண்ண முடியல. ஏன்னா விஷயம் தெரிகிறது, ஒரு தெய்வத்தை உதாசீனம் பண்ணினதுனால வந்த விளைவுன்னு தெரிகிறது. இப்ப யாருடைய நினைவு வருகிறது? பொய்யாமொழி புலவன். ஏன்னா அவர் வந்து நினைச்சு ஒரு பாட்டு பாடினா எல்லாவற்றையும் போக்க முடியும். அதுபோல நமது மகளுக்கு வந்த இந்த வைசூரியையும் போக்கட்டும்னு காளிங்கராயன் தீர்மானிக்கிறான். இதன் தொடர்ச்சியை நாளைய எத்திக்கும் தித்திக்கும் முருகா நிகழ்ச்சியில் காணலாம். நன்றி, வணக்கம்.